இந்த டெலிவரி மேன் மிலிட்ரி வீட்டுக்கு பீஸா டெலிவரி பண்ண வந்திருக்கான். அப்போ பீஸா பாக்ஸில் உன்னோட ஒய்ஃப் வந்து உன்னை ஏமாத்துறான்னு எழுதி காட்டுறான். இந்த மிலிட்ரி மேன் கேட்குறான், இது என்ன மீனிங் அப்படின்னு கேட்ட உடனே அந்த நேரத்தில் இவனோட ஒய்ஃப் வந்து கேஸ் கொண்டு வர்றா கொடுக்கறதுக்கு. அப்போ அவனை பார்த்த உடனே உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்குறா. இல்லை மேடம், நீங்கள் என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவன் நினச்சி பார்க்குறான், உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுதுன்னு சொல்லி நினச்சி பார்க்குறான். அப்போ தான் ஞாபகம் வருது, இவளும் இவளுடைய பாய் பெஸ்டியும் காரில் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது யாருன்னு பார்த்தா இந்த பீஸா டெலிவரி மேன் தான். அந்த பாய் பெஸ்டிக்காரன் காரை விட்டு இறங்கி இவனோட சைக்கிளில் ஓங்கி மிதிக்கிறான். அந்த நேரத்தில் இவன் காரை விட்டு இறங்கி பேபி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். என்னுடைய கணவரை கொல்றதுக்கு நீ பாய்சனை வாங்கி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறா. ஆமா அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறான். என்னுடைய கணவரை வந்து நான் அஞ்சு நிமிஷத்துலேயே கொன்றோம் அப்படின்னு இவ சொல்றா. இதெல்லாம் அங்கே நின்று பீஸா டெலிவரி மேன் பார்த்துட்டே இருக்கான். அடுத்து இரண்டு பேருமே காரில் ஏறி கிளம்புற நேரத்தில் இந்த பீஸா மேன் அவங்களுடைய காரில் ஏறி உட்காந்துட்டான். இதெல்லாம் வந்து அவளோட ஒய்ஃப் நினச்சி பார்க்குறா. அடுத்து இந்த பீஸா டெலிவரி மேன் வந்து அந்த மிலிட்ரி மேன் சொல்றான், உன்னோட ஒய்ஃப் வந்து உனக்கு பாய்சன் கொடுக்கலான்னு பார்க்குறா, நான் ப்ரூவ் பண்ணுவேன், நீ நம்பு அப்படின்னு இவன் சொல்றான். இந்த மிலிட்ரி மேன் நம்பாம டோரை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புறான். அடுத்து இந்த மிலிட்ரி மேன் வந்து இவனுடைய ட்ரோனை வேலை பார்க்குறான். அந்த நேரத்தில் இவனோட ஒய்ஃப் அங்கே வந்துட்டு டேபிள் மேலே இருக்கிற ஸ்பேனரை கீழே தள்ளி விடுறா. இந்த மிலிட்ரி மேன் ஸ்பேனர் எடுக்க கீழே குனிகிறான். அந்த நேரத்தில் இவன் என்ன செஞ்சிட்டா, கையில் வச்சிருந்த பாய்சனை அந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணிட்டான். அடுத்து இவங்கிட்ட சொல்றான், நான் இங்கே இருந்தால் உனக்கு தொந்தரவா இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவளோட பாய் பெஸ்டியும் இவளும் வர்றா. டேபிளில் ஒருத்தன் படுத்து கிடக்கான். இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷமா இருக்கு, இவனை கொண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா டேபிளில் படுத்து கிடந்த நபர் வந்து எந்திரிச்சு வர்றான். அது யாருன்னு பார்த்தா இந்த பீஸா டெலிவரி மேன் தான். இவளுடைய கணவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. எப்படி கண்டுபிடிச்சான்னா இவன் வேலை பார்த்த ட்ரோன் மூலமா கண்டுபிடிச்சிட்டான். அடுத்து இவளுடைய கணவர் வந்து பீஸா டெலிவரி மேனுக்கு நன்றி சொல்றான்.